ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஹார்பர் பீச் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க, வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து பாருங்கள், வெலை மீன், இவ்வளோ மீனும் நல்ல பெரிய மீன். எப்படியும் 1.5 கிலோ 1.75 கிலோ கூட தான் இருக்கும்.
2 கிலோ இருக்கும்.
இப்போ நெருப்பு பார்த்துட்டு வந்துருக்கலாமோ? சரி, வேறு பார்த்துக்கலாமா? பாருங்கள், இந்த மீன் இவ்வளவுமே நிறைய இருக்குது பாருங்கள். பெரிய மீனும் இருக்குது. ஒரு மீன் சைஸை பார்த்துருக்கீங்களா?
நல்லா ஃப்ரெஷ் மீன்.
ஃப்ரெஷ்ஷு மீடியம் சைஸ் மீன் தான். ஏதோ ரொம்ப பொடிசுன்னு சொல்ல முடியாது. இவ்வளோ மீன் 300 ரூபான்னு வாங்கினேங்க. இது வந்து ஏலத்தில் எடுக்கல, அங்கே கடலில் அந்த வலையில் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதில் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த பாருங்கள், நம்ம போட்டுக்கார அண்ணன்ட்ட போய் இவ்வளோ மீனும் 100 ரூபாங்க. இது என்னென்னா முட்டி, பண்ணா முட்டி, அவ்வளவுமே முட்டியும் பண்ணா முட்டியும் தான். இவ்வளோ மீனும் 100 ரூபான்னு சொன்னாங்க. நல்லா போடு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது விலை அதிகமாக இல்லை கூடையான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.